இயற்கையை ரசிக்க முடிகின்ற என்னால் மனிதர்களை ரசிக்க முடியாததன் காரணம் என்ன என்பது இன்றைக்கான கேள்வி. ஸோ பொதுவாகவே மலைகளையும் மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் ரசிக்கின்ற இந்த மனமானது மனிதர்களை ஏன் ரசிக்க முடியவில்லை அப்படிங்கிறப்போ மேஜரா என்ன வருது அப்படின்னா, ஒரு பொருளை ஒரு விஷயத்தை நீ ரசிக்கணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுல நீ வெறுப்புன்றது, அதாவது விரும்பணும்னு அவசியம் இல்லை, விரும்பினா கூட ரசிக்க முடியாதுங்க. வெறுக்காம இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அந்த வெறுப்புங்கிற அந்த பாயிண்ட் மட்டும் நீங்க இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ரசிக்க முடியும். அது இயற்கை கிட்ட இருக்கு. இயற்கையை நீங்க வெறுக்கிறதே இல்லை, அது ஒரே ரீசன் நீங்க உங்களால ரசிக்க முடியுது அப்படின்னு நான் சொல்ல வரேன். இன்ஃபேக்ட் இயற்கை சுனாமியா வருது, புயலா வருது, ஆஹ் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுது, சைக்ளோனா வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. ஸ்டில் நம்ம வெறுக்கிறது இல்லைங்க. இவ்வளவு பண்ணாலும் நம்ம அது வெறுக்கிறது இல்லை. வெறுக்காத காரணத்தினால் நாம் கண்டிப்பாக ரசனை என்பது தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இப்ப ஏன் வெறுக்கல அப்படின்னு அடுத்த கொஸ்டின் வரும்போது, மனுஷன் அப்படிங்கிறப்போ நான் அதை கிரிமினலா பாக்குறேன். இவன் வேணும்னே பண்றான், இவன் வந்து தப்பான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பாக்குறேன். இங்க வந்து நான் என்ன பாக்குறேன்னா, இவனுக்கு சுதந்திரம் இருக்கிறது, மனிதனுக்கு சுதந்திரம் இருக்கிறது, அவன் நல்லவனா இருக்கணும்னு இருக்கலாம், அவன் வேணும்னே கெட்டவனா இருக்கான் அப்படின்னு பாக்குறது. பட் இயற்கைக்கு சுதந்திரமே இல்லை, அது அது பாட்டுக்கு இருக்கு. அதையும் மீறி இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னா அது இறைவனுடைய விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நம்ம குற்றம் பார்க்க முடியாது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இயற்கையை குற்றம் பார்க்காமல் இருக்கின்றேன். ஆனால் மனிதன் செய்கின்ற செயலில் இறைவன் செய்கின்றான் என்று எடுத்துக்கொள்ள முடியவில்லை, இவன் தான் செய்கின்றான் என்று நினைப்பதால் நான் குற்றம் பார்த்து விடுகின்றேன் அப்படின்றதுதான் மேஜர் ரீசனுங்க. ஆனா உண்மை புரியணும். என்ன உண்மை புரியணும் அப்படின்னா, இந்த உலகமே இயற்கை தான் அப்படின்னு புரியணும். அவன் அன்றி அணுவும் அசையாது என்பது இயற்கைக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் கூட. மனிதனுக்கு சுதந்திரம் இறைவன் கொடுத்திருக்கின்றான் என்பது உண்மையே என்றாலும் கூட, உண்மையில் அவனை ஆட்டுவது இயற்கை தான், இறைவன் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருந்தால் இயற்கையை போல் மனிதர்களை ரொம்ப ஈஸியா ரசிச்சிருக்கலாம். இப்ப எங்க நமக்கு தடையா இருக்கு அப்படின்னு சொன்னா, மனிதன் சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றான் என்று. என்ன சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறான்? நீ வில்லனா இருக்கலாம், ஹீரோவா இருக்கலாம், லூசா இருக்கலாம், காமெடியனா இருக்கலாம், எந்த குணத்துல நீ வாழணும் அப்படிங்கிறது உனக்கு சுதந்திரம். எல்லோருக்குமே முக்குணத்தை கொடுத்து விட்டு நீ என்ன வேஷத்தை போட வேண்டும் என்பது நீயே முடிவு செய்து கொள்ளடா, உன் வேஷத்திற்கேற்றாற் போல் நான் உன்னை ஆட்டுகின்றேன் என்று அவன் சொன்னான். இவன் வேஷத்தை மட்டும்தான் சூஸ் பண்ண முடியும், அந்த வேஷத்தை ஆற்றுறது யாருன்னா இறைவன் தான். அப்போ இந்த வேஷத்தை சூஸ் பண்றது இவன் தானே. அப்ப வில்லன்ற வேஷத்தை இவன் தானே சூஸ் பண்ண. வில்லன்ற வேஷத்தை இவன் சூஸ் பண்ணாலும் உண்மையில் அந்த வேஷத்தையும் அவன் அல்லவோ ஆட்டுகின்றான். ஆட்டுவது எப்ப அவன் ஆயிடுச்சோ அப்ப இவனை ஏன்பா பிளேம் பண்ணிட்டு இருக்க?
இவன் சூஸே பண்ணலைன்னாலும் உனக்கு வாழ்க்கை என்ற விளையாட்டிற்கு நாலு பேர் வேணும், நாலு பேர் வேஷத்துல வரணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா. அப்பதான் வே கேம்ல விளையாடவே முடியும் என்ற அடிப்படையிலும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சரியா? ஸோ கிருஷ்ணா ஃபீல் என்ற அடிப்படையிலே நம்ம ரொம்ப டீட்டெயிலா பேசியிருக்கோம். என்ன பேசியிருக்கோம்னா, இந்த உலகம் என்பது கிருஷ்ணமாய விளையாட்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஒட்டுமொத்த உலகமா இருக்கிறதே கண்ணன். இந்த வெறும் இயற்கை செடி கொடிகள் மரங்கள் மட்டும் இல்ல, எல்லா மனிதனும் எல்லா ஜீவராசிகளுமே அந்த கண்ணன் தான் அப்படின்னு ஸ்ட்ராங்கா நிரூபிச்சிருக்குமா இல்லையா? ரெண்டாவது, அவனே பல்வேறு வேஷங்களை போட்டுக்கொண்டு வந்திருக்கின்றான் உன்னோடு விளையாடி மகிழ்வதற்காகன்னு சொல்லியிருக்கோம். அப்போ எப்படி வந்து சுனாமி வர வந்து வரும்போது அதை ஈஸியா எடுத்துக்கிறியோ அந்த மாதிரி மனிதனிடத்துல இருந்து ஒரு நெகட்டிவ் வந்தாலும் how to டேக்கிள்னு ஒண்ணு விளையாட்டா எடுத்துக்க வேண்டியதானே. அதை மட்டும் விளையாட்டா பாக்குறேன்னா இதை மட்டும் ஏன் விளையாட்டா பார்க்க கூடாது? மனிதனின் அறியாமை அப்படி செய்ய வைக்கின்றது. இயற்கையை புரிந்து கொள்வது போல் மனிதனையும் புரிந்து கொள்ளவில்லை. இயற் மனிதனும் இயற்கைதான் என்று அவன் புரிந்து கொள்ளவில்லைன்னு சொல்ல வருது. ஏன்னா இவன் அல்ப சக்தி கொண்டவன். எந்த வேஷம்னு சூஸ் பண்ற அளவுக்கு மேல இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒட்டுமொத்த இயற்கையையும் இறைவனை மனிதர்களையும் ஒட்டுமொத்தமாக ஆட்டுபவன் அவனேதான். ஆடுபவனாக அவனே இருக்கின்றான் என்னும் போதும் ஆடுபவனிடத்திலே மைக்ரோ கான்சியஸ்னஸ், மைக்ரோ எனர்ஜி என்று நாம் சொல்லுகின்றோம். சரியா? இது அல்ப சக்தி கொண்டது, அல்ப உணர்வு கொண்டது. இதனால் ஒரு மண்ணும் செய்ய முடியாது. அந்த பிரம்மாண்டத்தை, இயற்கை இறைவனை, பிரம்மாண்டமாக விரிந்திருக்கின்ற அந்த இறைவனை ரசிப்பதற்காகத்தான் இந்த அல்ப சக்தி கொண்டவனான அல்ப உணர்வு கொண்ட நான் பிறந்திருக்கின்றேன் என்பதை நான் புரிந்து கொண்டால் ஒட்டுமொத்த உலகமும் அந்த இறைவனின் படைப்பு, இறைவனின் இயக்கம், இறைவனே எல்லாமாக வந்து விளையாடி கொண்டிருக்கின்றான் என்றெல்லாம் இந்த கிருஷ்ண உணர்வுல அதுதான் நான் டீட்டெயிலா ப்ரூவ் பண்ணியிருக்கோம் நம்ம. அப்படி புரிந்து கொண்டால் இயற்கை ரசிக்கிற மாதிரி இதுல ரசிக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்கு? ஒரு கஷ்டமும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சுவைகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இவன் பல்லாயிரம் உருவங்களை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பிரச்சனை என்ன? நமக்கு வெறுப்பு வந்தா நம்மளால ரசிக்க முடியாதுன்னு சொன்னோம். வெறுப்பு ஏன் வருது? உனக்கு ஒரு சில விஷயங்கள்ல டிஸ்லைக்ஸ் இருந்தா, அதாவது என்ன சொல்றது, ரெண்டு வயசு வருஷாவா இருக்கு. வெறுப்பு வந்தா ரசிக்க முடியாது. உன்னால ரசிக்க தெரியலன்னா அதுக்கு வெறுப்புன்னு பேருன்னு கூட சொல்லலாம். ஏதோ ஒரு விஷயத்த உனக்கு ரசிக்க தோணல, அதை வெறுக்க தோணுது. வெறுக்க தோணும் போது ரசிப்பு வரல, ரசிக்க தோணும் போது வெறுப்பு வரல, எப்படி வேணா வச்சுக்கோங்க. அல்டிமேட்லி ரசிக்கிறதுக்கு ஒரே ரீசன் இது ஒண்ணுதான் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. கடலை ரசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதை நம்ம வெறுக்கிறதே இல்லை அப்படிங்கிறதுனால.
சைக்ளோன் வந்து எல்லாத்தையுமே அழிச்சிட்டு போயிருச்சு, ஸ்டில் வெறுப்பு இல்லை. ஆனால் மனிதனை மட்டும் வெறுத்து விடுகின்றோம். நான் எப்படி ப்ரூவ் பண்றதுன்னு தெரியல. ஆனா எனக்கு இப்போ இந்த பகவத்கீதை இன்னும் டெப்தா புரியும் போது ஒண்ணு மட்டும் ரொம்ப நல்லா தெரியுது, கிருஷ்ணா ஃபீல் செமையா டெப்த் ஆகுது. எனக்கு அந்த டிஃப்ரென்ஸே தெரியல. ஆக்சுவலா இந்த கேள்வி நான் ஏன் கேட்டேன் அப்படின்னா, இன்னைக்கு அவங்க எல்லாம் மலையில இருக்காங்க. அவங்க வந்து வீடியோ கால் பண்ணி ப்ளஸ் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அனுப்பிச்சு அதை காட்டி அவங்க வேற லெவல் எக்ஸ்பிரஷன் எல்லாம் வந்து ஐயோ அவ்வளோ அழகா இருக்கு, இவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எனக்கு அஃப்கோர்ஸ் அந்த ரசனை, அதுதான் ரசனை என்பதல்ல. ஒட்டுமொத்த உலகையும் நான் அந்த இயற்கையை போல் ரசிக்கும் அந்த பாங்கு எப்ப அந்த கிருஷ்ணா ஃபீல் ஸ்ட்ரென்த் ஆகுதோ, ஏன்னா அந்த இயற்கை தான் இங்கேயும் இருக்கு, என் கண்ணு முன்னாடி என்ன இருக்கு, அதுவும் இயற்கை தான். எல்லா மனிதர்களும் இயற்கை தான், எல்லா விலங்குகளும் இயற்கை தான், எல்லா அக்ரிணை பொருட்களும் இயற்கை தான். உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள், எங்கே எதை கண்டாலும் அதை ரசிக்க தோன்றுவதை போல் இங்கே எல்லாவற்றையும் ரசிக்க கற்றுக்கொண்டால் இது எப்படி இருக்கும்னு இமேஜின் பண்ணி பாருங்க. அப்போ என்ன ஃபீல் பண்றோம் அப்படின்னா, எங்கேயோ ஒரு இடத்துல போனாதான் ரசிக்க முடியும், மற்ற இடத்துல எல்லாம் போனா ரசிக்க முடியாது அப்படின்றப்ப வாழ்க்கையே மிஸ் பண்ற மாதிரில இருக்கு. ஏண்டா கண்ணை உனக்காக எல்லாமா விரிஞ்சிருக்கான், நீ அவன்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் வச்சுக்கிட்டு இதை மட்டும் தான் ரசிப்பேன், மற்றதெல்லாம் ரசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றியே. இயற்கை என்றால் எல்லாமே இறைவன் தானே, எல்லாமே இயற்கை தானே, அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை வட்டம் போட்டுக்கொண்டு இது மட்டும் தான் நான் ரசிப்பேன் என்று சொல்வது உன்முட்டாள்தனம் தானே தவிர இதை வேறு யாரிடம் குற்றம் சொல்ல முடியும்? அப்ப ரசிக்க தெரியாத என் மனதினை தான் நான் குற்றம் சொல்ல வேண்டும். ரசிக்க தெரியாததற்கு காரணம் அனைத்தும் இயற்கை என்ற ஞானம் இல்லாதது, அனைத்தும் இறைவனே என்ற ஞானம் இல்லாததே காரணம் என்பதையும் புரிந்து கொண்டால் மிக மிக சுலபமாக இயற்கையை ரசிப்பது போல் இறைவனை ரசிப்பது போல் உலகத்தை ரசிக்கலாம். ஞானேஸ்வரியில இப்ப நான் ஆரம்பிச்சிருக்கேன். க்ஷர புருஷன், அட்சர புருஷன், உத்தம புருஷன் மூணா இருக்கான். யாரு? கடவுள். கடவுள் மூன்று தன்மைகளிலே இருக்கின்றான். அழியும் வஸ்துக்களாக அந்த அவனே தான் இருக்கான். ரெண்டாவது இன்பிட்வீன், அழியும் வஸ்துன்னு சொல்ல முடியாது, அழியாத வஸ்துன்னு சொல்ல முடியாது அப்படின்ற இன்பிட்வீன். அதை நான் படிக்கும்போது புரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு சிம்பிள் அந்த அழியும் வஸ்துக்களாகவே வந்துடும். இப்ப சரபுருஷனை நம்மளால் ரசிக்க முடியாதா? அழியும் உலகத்தை நாம் ரசிக்க முடியாதா அப்படின்னா, இன்ஃபேக்ட் அது அழியிறதுனாலதான் நம்ம ரசிக்கவே முடியும்னு நான் சொல்றேங்க. மாறிக்கொண்டே இருப்பதால் தான் இந்த உலகத்தை நாம் ரசிக்க முடிகிறது. எது மாறல? காலை மாலை ஈவினிங் ஒவ்வொரு ஒரு மணி நேரமும் சீதோஷ்ணம் மாறிக்கொண்டிருக்கிறது. அதனாலதான் ரசிச்சுட்டு இருக்கோம். இல்லைன்னா போர் அடிச்சு செத்து போயிடுவோம். எதுவுமே நிலை இல்லாமல் இருக்கிறது, எதுவுமே அழிந்து கொண்டே இருக்கிறது, பிறந்து கொண்டே இருக்கிறது, அழிந்து கொண்டே இருக்கிறது. அதனாலதான்டா ரசனையா இருக்கு, அதனாலதான்டா என்ஜாயபிளா இருக்கு. எல்லாம் ஒரே மாதிரி நின்றுடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதே. போர் என்ன போர், அதிபயங்கரமான போர்ல அடிச்சிடும்.
அப்ப ரச நான் ரசிப்பதற்கென்றே க்ஷர புருஷனாக என் கண்ணன் வந்திருக்கின்றான்னு புரிந்து கொண்டால் அவனை அல்ப புருஷன் என்று நாம் அழைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? ஆஹா, சாட்சாத் அந்த பரபிரம்ம சுரூபமே, பரிசுத்த உணர்வே அல்ப புருஷனாக அப்படின்னா அழியும் வஸ்துக்களாக என் கண்முன் வலம் வருவதற்கு காரணம் மகிழ்வதற்காக, நான் மகிழ்வதற்காக, என்னை மகிழ்விப்பதற்காக அவன் வருகின்றான். இப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் ரசிக்கலாம். அது அழிஞ்சு போயிடுமே அப்படின்னு வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை. அழிவும் ஒரு ரசனை தான். பிறப்பு ஒரு ரசனை என்றால் இறப்பு ஒரு ரசனை, தேய்வது ஒரு ரசனை அப்படின்னு முழுசா ரசிக்கலாமே. வயஸ் வயதாவதை ரசிக்கலாம், நோய்வாய்ப்படுவதை ரசிக்கலாம், முதிர்ந்து கடைசியில யாராவது திட்டுறாங்கன்னா அதை ரசிக்கலாம். என்ன நடந்தாலும் ரசிக்க முடியும். ப்ரொவைடர் நீங்கள் எதையும் வெறுக்காமல் அனைத்தும் கிருஷ்ணமாய விளையாட்டு என்று புரிந்து கொண்டார். இது அனைத்தும் இயற்கையின் விளையாட்டு என்று புரிந்து கொண்டார். சுனாமியும் புயலையும் மட்டும் நினைக்கூடாது. வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் இறைவனின் லீலை, இறைவனின் லீலை என்று நீங்கள் புரிந்து கொண்டு முயற்சித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் ரசிப்பதற்காக பல ஆயிரம் செலவு பண்ணி மலைகளை தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே பிரம்மாண்டமாக இயற்கையை நீங்கள் ரசிக்க முடியும் என்பது எனது பதில்.